வணக்கம் நண்பர்களே. பொதுவாக எல்லா பழங்களுக்குமே ஒரு தனி ஊட்டச்சத்து உண்டு. இந்த பழங்கள் தான் சாப்பிடணும், அந்த பழங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. பொதுவாக இந்த 27 நட்சத்திரக்காரங்களுக்கும் அதுக்கு அதுக்கு அந்தந்த நட்சத்திரத்துக்கு உண்டான சரியான பழங்களை சாப்பிடும்போது நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு எதிர்காலமும் உண்டுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான பழங்கள் இப்போ வரிசையாக சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கிட்டு அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பழங்கள் நீங்கள் சாப்பிடும்போது நல்ல ஒரு வைப்ரேஷன் ஏற்படுத்துதுங்க. ஃபஸ்ட்டு அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வந்து முந்திரி பழம் அல்லது முந்திரி சாப்பிட்லாம். பரணி நட்சத்திரக்காரங்க முழு நெல்லிக்காய், அதாவது பெரிய நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முழு நெல்லிக்காயை சாப்பிட்லாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க அத்திப்பழம் சாப்பிடலாம். ரோகிணி நட்சத்திரக்காரங்க நாவல் பழம் சாப்பிடலாம். மிருகசீரிட நட்சத்திரம் தேங்காய் அல்லது இளநீர். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வாழைப்பழம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க கரும்பு. பூசம் நட்சத்திரக்காரங்க விளாம்பழம். ஆயிலியம் நட்சத்திரக்காரங்க முருங்கைக்காய். மகம் நட்சத்திரக்காரங்க நீர்ப்பூசணி மாங்காய். பூரம் நட்சத்திரக்காரங்க எலுமிச்சம்பழம். உத்திரம் நட்சத்திரக்காரங்க மாதுளம்பழம். அஸ்தம் நட்சத்திரக்காரங்க ஆரஞ்சு பழம். சித்திரை நட்சத்திரக்காரங்க பப்பாளி பழம். சுவாதி நட்சத்திரக்காரங்க உலர் திராட்சை. விசாகம் நட்சத்திரக்காரங்க சப்போட்டா பழம். அனுசம் நட்சத்திரக்காரங்க நுங்கு, அதாவது பனைமர உணவுப் பொருட்களில் வரும் இதுவும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ஜெரி பழம். மூலம் நட்சத்திரக்காரங்க கொய்யா பழம். பூராடம் நட்சத்திரக்காரங்க வெள்ளரி பழம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்க பலாப்பழம். திருவோணம் நட்சத்திரக்காரங்க சீத்தாப்பழம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்க தக்காளி பழம். சதயம் நட்சத்திரக்காரங்க திராட்சை பழம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மாம்பழம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க அன்னாச்சி பழம். ரேவதி நட்சத்திரக்காரங்க இலந்தை பழம். ஸோ இந்தந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பழங்களை சாப்பிட்டு வாழ்க்கையில் வெற்றி அடையலாங்க. நன்றி, வணக்கங்க.